ஒரு முறை ஒரு அம்மா ஒரு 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 ஃபாதர் சொன்ன ஒரு அனுபவம். அந்த அம்மாவனுடைய வீட்டில் இவங்க என்னமோ சாப்பாடுக்கு என்னமோ போயிருக்காங்க. ரெட்ரீட்டுக்கெல்லாம் போன பொழுது இந்த சாப்பாடுக்கு போன பொழுது அந்த அம்மா சொல்லியிருக்கிறாங்க, ஃபாதர் என்னுடைய என்னுடைய வீடு என்னுடைய வீடு வாடகை வீடு தான், என்னுடைய பொருள் எல்லாமே வாடகை பொருள் தான், எல்லாமே இங்கே இருக்கிறது எல்லாமே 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 வாடகை தான், எதுவுமே எனக்கு சொந்தமானது கிடையாது. நிறைய கடன் இருக்குது, முப்பது நாற்பது லட்சம்லாம் கடன் இருக்குது, அவ்வளோ கடன் இருக்குது. ஒரு ஆறு வருஷத்துக்கு பிறகு திரும்பவும் இந்த ஃபாதர் அந்த பங்குக்கு தியானத்துக்கான போன பொழுது அவங்க சொந்தமாக வீடு எல்லாமே சொந்தம், நல்ல வளர்ச்சி, நல்ல பொருளாதாரத்தில் நல்ல ஆழமான வளர்ச்சி இருக்குது. எப்படின்னு இவங்க சாட்சியம் சொல்கிறாங்க. இவங்களுடைய பையனுக்கு இவங்க ஒன்றே ஒன்று தாங்க கற்றுக் கொடுத்தாங்க. இவங்க பையன் வேலைக்கெல்லாம் போகிறவன், படிச்செல்லாம் முடிச்சிட்டான், வேலைக்கெல்லாம் போகிறவன், ஏழ்மையான ஒரு குடும்பம். அந்த ஏழ்மையான குடும்பத்தில் ஏழ்மையான சாதாரண ஒரு வேலைக்கு போகிறான் அந்த பையன். அந்த வேலைக்கு போகும்போது இந்த அம்மா அந்த பையன்கிட்ட சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, எப்பெல்லாம் உனக்கு டைம் கிடைக்குதோ அந்த கொஞ்சம் நேரம் டைம் கிடைச்சாலும் பைபிள் வாசிச்சிடணும் அப்படின்னு இருக்கிறாங்க. அதனால் எப்பவுமே உன் கையில் பைபிள் இருக்கணும், இறை வார்த்தை இருக்கணும். எப்பவுமே உன் கையில் இறை வார்த்தை இருக்கணும், பைபிள் இருக்கணும். அந்த பைபிள் எவ்வளோலாம் உன்னால் மனப்பாடம் முடியுமோ அவ்வளோ வசனங்களை மனப்பாடம் பண்ணு. எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் பைபிளை திறந்துரு, அந்த டைம்லலாம் வாசிச்சிரு. இப்படி தான் சொல்லி கொடுத்து அனுப்பி விட்டுருக்குறாங்க. இவர் வேலைக்கு போயிருக்கிறார். வேலைக்கு போன இவர் அந்த இடத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது இவருடைய மேனேஜர் கவனிக்கிறார். இப்போ டீ டைம் வருது, லஞ்ச் டைம் வருது. இந்த பையன் வருவான், சீக்கிரமாக டீ குடிப்பான், யார் கூடயும் அதிகமாக பேச மாட்டான், போயிடுவான். லஞ்ச் டைம் வரும், லஞ்சு எல்லாரும் ஒன்றா சேர்ந்து சாப்பிடுவாங்க, சாப்பிட்ட உடனே கிளம்பி போயிடுவான். யார் கூடயும் அந்த அரட்டை அடிக்கிறது, பேசுறது, அந்த வாலிபத்தினுடைய அந்த அந்த இன்பங்கள் எதுவுமே அந்த பையன் கிடையாது. அது அவனுக்கு விருப்பமும் கிடையாது. அப்போ இந்த மேனேஜர் வந்து இந்த பையன்கிட்ட கேட்கல, இவன் எங்கே போகிறான், என்ன பண்ணுறான்னு எதுவுமே பார்க்கல. இவர் என்ன பண்ணார் அப்படின்னா, இவர் சிசிடிவியை பார்க்க ஆரம்பிச்சார். இவன் எங்கே போகிறான், ஏதாவது திருட போகிறானா இல்லை வேற எங்கேயாவது வேட்டு வைக்க போறானான்னு தெரியணும் இல்லையா. இவர் சிசிடிவி இவருடைய சிசிடிவியை பார்க்குறாரு. இந்த டீ டைம் முடிச்சு இவன் எங்கே போகிறான், லஞ்ச் டைம் முடிச்சு இவன் எங்கே போகிறான். இவன் தனியாக ஒரு இடத்துக்கு போகிறான் அவனுடைய அந்த கம்பெனியிலே. அங்கே ஒரு பாயை போட்டுக்கிறான். அந்த பாயை போட்டு உட்காந்து இவன் பைபிள் வாசிக்கிறான். இவர் இவனை கூப்பிட்டார். கூப்பிட்டுட்டு, நீ டீ டைம்லேயும் நீ யாரு கூடயும் பேச மாட்டேங்கிற, லஞ்ச் டைம்லையும் நீ யாரு கூடயும் பேச மாட்டேங்கிற, உனக்கு யாரு கூடயும் ஃப்ரெண்ட்ஷிப்பே இல்லை, அதனால் உனக்கு ஒன்றே ஒன்று தான், என்ன தெரியுமா, உன்னை வேலையை விட்டு தூக்குறேன் அப்படின்ட்டார். அப்போ அவர் சொன்னார், எங்கள் அம்மா எனக்கு கொடுத்த ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா, ஃப்ரீ டைம் எல்லாம் கிடைக்கும்போது நீ பைபிள் வாசின்னு சொல்லி கொடுத்தாங்க சார், அதனால் அதை தான் நான் செய்கிறேன். நான் டீ டைம் கிடைக்கும்போது நான் இவருடைய ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக போகிறேன், லஞ்ச் டைம் கிடைக்கும்போது சாப்பிட்டுட்டு இவருடைய ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக போகிறேன். எனக்கு உலகத்தினுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பெல்லாம் எனக்கு தெரியாது சார், எங்கள் அம்மா எனக்கு கற்றுக் கொடுத்த ஃப்ரெண்ட்ஷிப்பு இறை வார்த்தை கிட்ட இருக்க ஃப்ரெண்ட்ஷிப் தான் சார். தயவுசெய்து என்னை வேலையை விட்டு தூக்காதீங்க, ரொம்ப வருமானத்தில் பிரச்சனையில் பொருளாதாரத்தில் நாங்கள் நெருக்கடி இருக்கிறோன்னு. இந்த மேனேஜர் இருந்தும் சொன்னார், நீ என்ன தான் சொன்னாலும் நான் உன்னை விட்டு வேலையை தூக்குறேன் அப்படின்னார். உன்னை வேலையை விட்டு நான் தூக்குறேன் தூக்குறேன்னு சொன்னவர் அவர் அடுத்து சொன்னார், உனக்கு நான் புது ஒரு வேலையை தரேன் அப்படின்னாரு. Praise Lord, praise Lord. உனக்கு நான் இன்னொரு வேலையை தரேன், என்னுடைய என்னுடைய சொத்துக்களுடைய வாரிசா நான் உன்னை மாற்ற போறேன் அப்படின்னார். Praise Lord.
சொத்து, இது நடந்த சம்பவம். என்னுடைய சொத்துக்களுடைய பல கோடி சொத்துக்கள், எனக்கு கல்யாணம் ஆகலை, எனக்கு குழந்தைகள் இல்லை, எனக்கு நம்பிக்கையாக இதை கொடுக்க யாருக்குன்னு தெரியல. எனக்கு பிறகு நான் நம்பிக்கையாக பார்த்த ஒருத்தன் நீ தான், ஏன்னா நீ கடவுளுக்கு நம்பிக்கையாக இருக்கிற. அப்படிதாங்க அந்த ஏழ்மையில் இருந்தவன் திடீர்னு பணக்காரன் ஆகணும். ஆக முடியுமா? சி அடிமையாக இருந்த ஜோசஃபை அதிபனாக மாற்றினவர் ஆண்டவர். அடி அடிமையாக இருந்த இல்லையா, he was he was he was a slave, but he became a savior. A slave is becoming a savior. ஒரு அடிமைக்கு மீட்பராக மாற முடியும்னா, அதிபனாக மாற முடியும்னா கண்டிப்பா ஒரு ஏழ்மை. அதனால் ஆனால் இவங்களுக்கு ஒரு ஆறு ஏழு வருஷம் கடந்து போயிடுச்சு. அந்த ஆறு ஏழு வருஷத்துல அவங்க இறை வார்த்தையை கைவிடலை. ஆண்டவருடைய செயல் அவங்களுடைய வாழ்க்கையிலே நடக்க காரணம் ஆண்டவருடைய சொல். அந்த ஆண்டவருடைய சொல்லுக்கு அவங்க அவ்வளோ உண்மையா இருந்தாங்க.